வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 3 மாடு விற்பனை வரணுங்க. ஒரு மாடு பழைய மாடு, சன மாடு. 2 மாடு கைக்கறவை. மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது சாயங்கால டாயா. சரி, நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு 3 மாடு, அப்புறம் அட்வான்ஸ் போட்ட மாடு நிறைய இருக்குதுங்க. எப்படி என்னங்கிறத பார்ப்போம். ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வர கேளுங்க. இது வந்து ரொம்ப மாடு தீவனமே இல்லாத பக்கம் இருந்துச்சு. கறவை அவங்க 5 5க்கு சொன்னாங்க. நான் 3.5 3க்கு சொல்கிறேன். மாடு நெட்டு நல்லா ரெண்டாம் நீத்து கிடையாதுனுங்க. கறவையெல்லாம் வந்து உங்களுக்கு 4 3 7 லிட்டர் கூடாது. இதோட விலை 28,000. பால் கண்டிப்பாக 4 3 7 லிட்டர் வரும். இப்போ எங்கிட்ட கறக்கிறது பார்த்தீங்கன்னா 3 3.5 அந்த மாதிரி கறந்துட்டு இருக்குது. 4 4.5க்கெல்லாம் வந்துடும் இன்னும் 2 நாள். அப்புறம் அதுக்கு மேலே நம்ம தீவனம் பொறுத்து கூட்டத்தை பொறுத்து இருக்குங்க. நல்லா தீனி தீனி திங்குது. ரெண்டாம் நீத்து கிடையாது, கேரண்டி. செனை வந்து உறுதியான செனை அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. செனையாக இருந்தாலும் இருக்கலாம் ஒரு வாய்ப்பு. ஏய், நான் திங்கதான் மூஞ்சி காட்ட மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு மாடு 28,000. அருமையான மாடுங்க. நல்ல மாடு மேனிக்குது, நல்லா கறவை மாடு. அடுத்து செகண்ட் மாடு. இது கொஞ்சம் மாட்டு கோலம் ஒரு கைப்பட மாடே இருந்தாட்டு இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் பக்கும்பாடு திணிச்சு இப்போ நல்லா 2 நாள் அப்படியே தீனி தீனி நல்லா கறக்கு நல்லா வச்சு பார்க்கலாம்னு. இது கறவை அவங்க 5 5க்கு சொன்னாங்க. நம்ம இது சாயங்காலம் டாயா. நான் ஒரு 3.5 3க்கு அது போலயே சொல்கிறேன். மாடு இது பல்லு நல்லா இருக்குதுங்க. செனை வந்து உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்குமா என்னமோ தெரியல. மாடு பெருவிட்டு இருக்குது, கறவை மாதிரி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 27,000. நல்லா அனுசரிச்சு தரேன். ரொம்ப போட்டு தரத்தட்டு தட்டாதீங்க. 27,000 ரெண்டாவது மாடு. கறவை சூப்பராக இருக்குது. யார் வேணாலும் உட்காந்து கறக்கலாம். இந்த 2 மாடுமே வந்து செனை உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருந்தால் உங்களுக்கு வாய்ப்பு. அது ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. சந்தோஷமாக கொண்டு போய் ஒரு மாதம் கற்றுலிங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கண்ணு மாடெல்லாம் அட்வான்ஸ் வாங்கிட்டு நீங்கள் சைடில் பார்த்துட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாட்டை இங்கே விட்டுட்டு சைட்லேயே பார்த்துட்டு கேட்பாங்க. அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் போட்ட மாடு அனைத்து மாடுக்குமே நடப்பில் எப்படியோ அது ஆண்டவன் செயல். மூணாவது இந்த மாடு வருங்க, 4 வேல் கெடேரி செனை 3 மாதம் 3.5 மாதம்னு சொல்லிட்டேன். இது 2-3 வீடியோ பார்த்துருச்சு. பால் ஒரு நேரம் ஒரு 2 லிட்ரு 2.5 லிட்டரு அந்த மாதிரி ஒரு நேரத்து கரையே போட்டாங்க. கத்த கரையே வத்த விட்டாங்க. இப்போ எங்கிட்ட வந்தே பால் கூடுது. 4 பல்லு கண்ணுக்குட்டி ரேட்டு 27,000 தான் இது போட்டிருக்கிறேன். வேணும் பண்ணார்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22.
நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஆதரவு கொடுங்கள். இப்போ இதில் எப்படிங்கன்னா, எல்லாம் ஃபோனில் பார்த்து அட்வான்ஸ் போடுறதுனால இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் ஒரு மாடு விக்கி, 10 நிமிஷத்தில் ஒரு மாடு. இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ குறைஞ்சது ஒரு 4 வீடியோ இருக்குது, ஒருத்தருமே அட்வான்ஸ் போடல. இன்னும் திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அதை கேட்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். எல்லாமே எப்படின்னு பாருங்க. தீவனம் தண்ணி இல்லாத பக்கம் சொன்னது அடையாளம். இந்த ஆனப்பிள் கட்டை எத்த தண்ணி கட்டை எப்படி போகும், இப்படியே கட்டையில் பூரா பொறுக்கி இந்த மாட்டுக்கே தான் போடுறது. பூரா திணி சாணி மட்டும் ஆனால் திங்காது. ஆனால் கட்டையை பூரா அள்ளி வாய் நிறைய திங்கி. பூரா கட்டை களி கட்டை போட்டு நினச்சிக்க நல்ல தீனி தண்ணி எல்லாமே சூப்பராக இருக்கும். அது நான் வீடியோ எடுக்கிற பார்த்து போட்டு கீழே போட்டுருச்சு. கட்டளைங்களுக்கே பேமஸ் இந்த மாடு. ஒரு கட்டை விடாதுங்க ஆனப்பிள் கட்டையை. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. 3 மாடு தாராளமாக கொண்டு போய் நல்ல மாடு கறக்கலாம். நன்றி, வணக்கம். அப்புறம் நடப்பில் எப்படிங்கிறத பாட்டி சொல்கிறேங்க.